சின்ன மருமகள் இன்றைக்கான எபிசோடில் வந்துட்டு தனம் தனம் தமிழ் அப்புறம் சேது மூணு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது தமிழும் தனமும் இன்னொரு பாஷையில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது தமிழ் தனத்துக்கிட்ட நீ வேணும்னா சேது மாமாவை கல்யாணம் பண்ணிக்கோ ஏன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது தனம் வந்து சேதுக்கிட்ட அதே பாஷையில் வந்து நான் உங்களை கல்யாணம் பண்ணிட்டுமா மாமா அப்படின்னு கேட்குறாங்க. சேது என்ன பேசுகிறாங்கன்னு புரியாமல் அப்படியே குழம்பி போய் நின்றுட்டுருக்காங்க. இங்கே வந்து போஸ் வந்து காவியாவோட ரூமில் வந்து உட்காந்துருக்காங்க. அப்போது வந்து அந்த கட்டிலில் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு காவியா ரொம்பவே திட்டுறாங்க. நான் படுக்கிற கட்டிலில் நீ எதுக்குடா உட்காந்துருக்க, வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே திட்டிகிட்டு இருக்காங்க. வெளியில் ஈஸ்வரி கேட்டுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் காவியா வெளியே போனதுக்கப்புறம் போ போகும்போது ஈஸ்வரி கேட்குறாங்க, எதுக்கு நீ இப்படி அவனை இவ்வளோ திட்டுது திட்டுற, பாவம் தானே அப்படின்னு கேட்கும்போது அவனுக்காக யாரும் சிபாரிசு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஈஸ்வரிக்கு காவியா மேலே ரொம்பவே கோவம் வருது. நாளைக்கான ப்ரோமோவில் வந்து ராசாங்க வந்து தமிழுக்கு வந்து விருது கொடுக்குறாங்க. அதெல்லாம் வாங்க அந்த விருதெல்லாம் வாங்கும்போது தமிழ் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் ராசாங்கத்துக்கு ரொம்பவே நன்றியும் சொல்லிக்கிறாங்க. இதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.